Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. பிகினர்ஸ் கூட செய்யலாம். பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடையிலலாம் வாங்காமல் இது மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இப்போ இதை செய்யறதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற அளவுகளும் அளந்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி, டேஸ்ட்டு கூடுதலாக தரும், அதனால் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. இது மாதிரி நல்லா பவுட்ரு பதத்துக்கு இருக்கணும். அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்து இந்த நெய்யிலே வறுத்துக்கங்க. ரவை நல்லா கலர் மாறி வாசம் வரணும் வறுபட்டு. எந்த அளவுக்கு ரவையை வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவை நல்லா இருக்கும். இது மாதிரி லைட்டாக செவந்து கலர் மாறினதும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா இந்த நெய்யிலே வறுத்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. இது அப்படியே வறுபடட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு இன்னொரு அடுப்பில் சாஸ்பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் ஊற்றி வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடான வெள்ளை தண்ணியை அப்படியே நம்ம மாவில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். நைஸாக பவுட்ரு பதத்துக்கு இருந்தது, பேனில் ஒட்டாமல் இது மாதிரி லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் நம்ம கரையை வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. நல்லா கொதி வருது பாருங்கள். நம்ம ரவையும் வறுத்துருக்கோம், பொட்டுக்கடலை பொடியும் வறுத்துருக்கோம், அதனால் கட்டிப்படாது. இது மாதிரி அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. வெள்ளை கரைசல் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி திக்காகணும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா போதும். பேனில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்று சேர்ந்து இது மாதிரி உருண்டை பதத்துக்கு வரும் பாருங்கள். ரவை பொட்டுக்கடலை பொடி நல்லா வெந்து நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் சுயண்டு வருது பாருங்கள். இது மாதிரி ஓரங்கள்லாம் நல்லா பூத்து வரணும்.
இந்த அளவுக்கு நல்லா பூத்து நம்ம வெள்ளைக்கரைசல் ஊற்றணும், லைட்டாக கலரும் மாறி இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே பவுலில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். சூடாக சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி ஹெல்த்தியாக ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க. இனி கடையில் போய் ஸ்நாக்ஸே வாங்க மாட்டாங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ஹெல்த்தியான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே, அதிக டைம் எடுக்காதுங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.